சிந்திச்சு சிரிக்கணுமா? அப்போ மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிச்சயமா சிரிக்க மட்டும் இல்ல, சிந்திக்கவும் வைக்கும் என்னுடைய வீடியோக்கள். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.
ஏதோ முழிச்ச மாதிரி தெரிஞ்சது.
ஐயோ, அரைங்குறையமா முடிச்சு வச்சுட்டு வந்துட்டேன். அரைங்குறையமா முடிச்சா என்ன ஆகும்னு அந்த பேப்பர்ல என்னெல்லாமோ போட்டிருந்துச்சு. அதெல்லாம் நடந்துச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது? எல்லாம் இந்த ராணி பிள்ளைய சொல்லணும். இங்க யாருமே வரமாட்டாவ, நம்மளை தவிர இந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாவ. தைரியமா பூஜையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டா. நம்பி நானும் ஆரம்பிச்சேன். பாதிதான் முடிஞ்சிருக்குது, பாதி முடிக்கல. இப்ப பாதியை முடிக்காம விட்டா என்ன ஆகும்? ஆக்ரோஷமா எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக்ரோஷமா சுத்தினாலும் பரவாயில்ல, ஊர்ல மட்டும் பேயெல்லாம் அது கூட்டிட்டு வந்துடணும். அதுல போட்டிருக்குது. பெரிய பெரிய பிசாசெல்லாம் வருமா? ஐயோ, என்னெல்லாமோ அதுல போட்டிருந்துச்சே. ஆத்தி, அரைங்குறைமா செத்தவங்க, நிறைவேறாத ஆசையோட செத்தவங்க எல்லாரும் இப்ப இங்க தானே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆத்தி, 12 மணிக்குள்ள மிச்ச பூஜையை நான் முடிக்கணும். முடிக்கலன்னா அவ்வளவுதான். இங்க நான் போகலன்னு பார்த்தா அப்பா வேற வச்சுக்கிடுவாங்க. அவன் என்னையே பார்த்துட்டு இருக்காங்க. எந்திரிச்சு கூட போக முடியல.
தங்கப்புல, தங்கம்.
இப்ப நான் ஊன்னு சொன்னா என் பிள்ளை இன்னும் தூங்கல அப்படின்னு இங்கேயே அப்பா இருப்பாங்க. சத்தமே கொடுத்துடக்கூடாது.
தங்கப்புல தூங்கிட்டா போலுக்கே. அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. தங்க புள்ள தூங்கிட்டா. சரி, அவ என்ன செய்யறான்னு பாத்துட்டு வரலாம்.
அப்பா அப்பா போயிட்டாங்க. ஓட்டத்தை பிடிச்சிருவா.
என்னமோ சத்தம் கேட்டுதே. எங்க இருந்து சத்தம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன். ஆனா வித்தியாசமான சவுண்ட் வருதே. நம்ம வீட்டுல இருக்கலாம் எங்க போனாங்க? ஒருத்தரையும் காணோம். இவ தூங்கிட்டாளா என்னன்னு எப்படி? அப்படி ஒண்ணு லேசா தூங்க மாட்டாள. கவின், என்ன வித்தியாசமாவே இருக்குது. கவின், சாலோன், பெரியண்ணா, சாமண்ணா, என்ன ஒருத்தரையும் காணோம். எப்பா எப்பா, இங்க தானே சத்தம் கேட்டது? இங்க தானே சத்தம் கேட்டுச்சு. இங்க வந்தா வேற எங்க கேட்ட மாதிரி கேக்குது. யாரு யாரு போறது? ஏய், யாருல? இங்க தானே போன மாதிரி சவுண்ட் கேக்குது. ஏய், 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 என் கையில மட்டும் சிக்கிறாத. சிக்குனா மௌன நீ சாம்பல் தான்.
ஏய், வேல. கையில மட்டும் கடிச்சிடாத, அப்புறம் நீ உசுரோட இருக்க முடியாது. ஏய், ஓம்ல. அங்க நின்னா இங்க கெட்ட மாதிரி இருந்தது, இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் அங்க கெட்ட மாதிரி இருக்குது.
ஆஹா, பயத்தை மட்டும் வெளியில காட்டிடவே கூடாது ராணி, பயத்தை வெளியில காட்டிக்காத. ஆத்தி அரையும் குறையுமா நிப்பாட்டி வச்சுட்டு வந்திருக்கோம். அது கோர தாண்டவ ஆடிருமே இன்னைக்கு. அதுல என்னெல்லாமோ எழுதிருந்ததே. இன்னைக்கு தூங்க விடாது, இன்னைக்கு மட்டும் இல்ல எப்பவுமே தூங்க விடாது. அது என்னன்னா எல்லாம் நிம்மதி தூங்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாவ, எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? நாங்க தான் தட்டி எழுப்பிட்டோமே.
உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
நோ.
நோ. இப்ப எதுக்கு இந்த குத்துருட்டுல இந்த கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு அலையுத?
நீங்க எதுக்கு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தான் நானும் போட்டிருக்கேன்.
ஐயோ இல்ல, என்னடி பண்ணி வச்சுட்டு இருந்தா?
நான் ஒண்ணுமே பண்ணல.
இல்லையே, உன் மொழி ஒண்ணும் சரியில்லையே.
கண்டுபிடிச்சிராம ராணி, தெளிவா இரு. நான் ஒண்ணும் பண்ணலையே.
உண்மை சொல்லு, அங்க என்ன வேலை பத்தி இருந்தோம்?
ஏன் உங்களுக்கு தெரியாதோ?
தெரியும், இருந்தாலும் உன் வாயாலே கொஞ்சம் சொல்லு, அப்பதான் நீ என்ன வேண்டாத வேலை பார்த்திருக்கேன்னு எனக்கு தெரியும். அதை சரி பண்ணதுக்கு தான் கேட்கேன், ஒழுங்கா சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
சரி வா, அவ சாப்பிட்டு தூங்கலாம் முடியா?
ஹலோ ஹலோ, இன்னும் மேரேஜ் ஆகல. நான் உங்க வீட்டுக்கு கெஸ்டா தான் வந்திருக்கேன். ஓகே?
யார் வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்க?
இந்த வீட்டுக்கு.
இந்த வீட்டுல உனக்கு யார் சொந்தக்காரங்க?
இங்க பாருங்க, இப்பெல்லாம் எடக்கு மடக்கா கேள்வி கேட்க கூடாது.
நான் உனக்கு சொந்தமானதான்ட்டு இந்த வீட்டுக்காரங்க உனக்கு சொந்தமாக முடியும்?
அதான் நீங்க புருஷனாச்சே.
புருஷன் தானே, அப்போ வா.
இன்னைக்கு மட்டும் இவங்க கூட போனா அங்க அரைங்குறையமா முடிச்சு வச்சிருக்க மந்திரம் பாதியில நின்றோம். அவ்வளவுதான், அது கோர தாண்ட வாடிடும். கல்லறை இருக்கெல்லாம் எல்லாம் வெளியில வந்துரும். 12 மணிக்குள்ள மிச்சத்தையும் முடிக்கிறேன்னா கல்லறையில தூங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெளியில எந்திரிச்சு வந்துரும். அவ்வளவுதான். பிறகு அரைங்குறையமா செத்ததெல்லாம் கோர தாண்ட வாடிருவே. ஆத்தி வீரசூரனெல்லாம் ஓடணும் பிறகு. என்னங்க?
என்ன?
எதுக்கும் உங்க வேஷ்டியை நல்லா கட்டிக்கிடுங்க என்ன? ஆமா, நீங்க எப்பவுமே ஃபேண்ட் தானே போடுவீங்க?
கள்ளி ஆசையே இல்லாத மாதிரி பேசுவா. அது இன்னைக்கு வேஷ்டி தான்.
ஹலோ ஹலோ, இன்னைக்கு நான் அந்த முல்லை இல்ல, நானே அரைங்குறையமா மந்திரத்தை முடிச்சிட்டு வந்திருக்கேனேன்னு மரண பீதியில நின்னுகிட்டு இருக்கேன். இல்லைங்க, நீங்க எதுக்கும் ஃபேண்டை போடுங்க. துண்டை காணும் துணியை காணும் ஓட வேண்டியது இருக்கும். நான் இன்னைக்கு மந்திரத்தை முடிக்க போறது இல்ல, இங்க யாரும் நிம்மதியா இருக்க போறதோ இல்ல. சும்மா கண்ட சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்க மாதிரி நான் பாட்டுக்கு இருக்க புக்கை வச்சு மந்திரத்தை முடிப்போன்னு சொன்னேன். எங்கேயோ இருந்த பைய உள்ள மந்திர புக்கை தூக்கிட்டு வந்துட்டா. அவ தூங்கிட்டு வந்தது கணான அதுல என்ன வேற வச்சு வாசிக்க வச்சு விட்டா.
உன் மொழி ஒண்ணுமே சரியில்லையே. விட்ட நீ இப்படிதான் பேசிட்டு போ, ஒழுங்கா வந்துரு.
இல்லைங்க, நீங்க தூங்குங்க. நம்ம ரெண்டுத்துக்குன்னு கல்யாணம் ஆகல, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க. நீங்க போய் தூங்குங்க போங்க.
அதுல இங்க யாரும் தப்பா நிக்க மாட்டாங்க, வா.
உங்க கூட அது முடியாது குரங்கு.
நான் எப்படி பண்ண?
ஆத்தி வேண்டாம், நீங்க தனியா தூங்குங்க, எனக்கு தனியா தூங்க தெரியும்.
இல்லடி, உன்னால தூங்கணும் வா.
நான் வர மாட்டேன்.
நீ வர்றாம நான் விட மாட்டேன். வாட்டு கட்டி அடிச்சு தூங்கினாதான் நல்லா இருக்கும். வா. இந்த மலைக்கும் இந்த கூரை வீட்டுக்கும் இந்த தோட்டக்காட்டுக்கும் என்ன ஒரு இதமா இருக்கும் தெரியுமா?
இருக்கு இருக்கும். எங்க வீட்டுல உங்க வீட்டுல வந்து தத்து கொடுத்துட்டேன். எங்க வீட்டுக்கு போறேன், இங்க எதுக்கு வந்திருக்க, விருந்துக்கு வந்திருக்கேன்னு கேட்கவளே எங்க அம்மா. இங்க வந்த உடனே ஒரு கை கழுவிட்டான்னு நினைக்கேன்.
அவளுக்கு இப்ப நிம்மதியா இருக்கு பாத்துக்க.
எதுக்கு?
அவளுக்கு தானே தெரியும் என்ன நிம்மதின்னு. இப்ப அவ ரொம்ப நிம்மதியா இருப்பாவ.
அப்போ உங்க நிம்மதி போயிட்டுன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிய.
அக்கா மக்கா, அப்ப நீ உங்க அம்மா அப்பா உயிரை எடுத்துக்க அப்படிதானே?
இங்க பாருங்க, அப்படியே சொல்லக்கூடாது, அப்படியே சொல்லக்கூடாது.
ஆமாமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒழுங்கு மதியம் வந்துட்டு சொல்லிட்டேன். ஆனா ஒண்ணுடி, ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் எனக்கு விட கிடைக்கவே மாட்டேங்க பாத்துக்க.
எப்படி என்கிட்ட இருந்து மாட்டுனீங்க அதானே?
அட பாரு, உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு. அதை மட்டும் எனக்கு சந்தேகமா இருக்கு. எப்படி வந்து விழுந்த?
இங்க பாருங்க.
கடிச்சிட பாத்துக்க. கிட்டாடி
வேண்டாம்.
அதான் விழுந்துட்டேன்னு தெரியுதுல்ல, வா. ஆனா ஒண்ணுடி, நீ என்ன பண்ணாலும் சரி, உன் முகம் மட்டும் சலிக்கவே சலிக்காது, பாத்துக்கிட்டே இருக்கலாம் பாத்துக்க.
அப்படியா?
ஆமாடி, அதனால எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
நான் டாக்டருக்கு படிக்கும் போது ஏகப்பட்ட பிள்ளைகள் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிச்சது.
உங்ககிட்ட?
இந்த நட்கள் தானே வேண்டாங்குது.
சரி சொல்லுங்க. இப்பமே பக்கத்துல வர முடியல, முரட்டு பையன். நானே எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டேன்.
கொன்னுறேன் பாத்துக்க.
சத்தியமா தான் சொல்றேன், நான் இல்லாம கொஞ்சம் தனியா நின்று பாருங்க, ஒரு பிள்ளைல உங்களை எடுத்து பார்க்காது.
அப்ப சரிடி, நீ மட்டும் இதுக்கு எடுத்து பார்த்தா?
அது என்னமோ தெரியலங்க, என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. நான் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்தேன் பாத்துக்கங்க. நான் உண்டு என் வேலை உண்டு விளையாட்டு உண்டுன்னு வீடு கட்டி விளாண்டமா சோத்த பொங்கனமா குழம்பு வச்சமான்னு விளையாண்டுட்டு இருந்தேன் பாத்துக்கங்க.
சரி
எப்படித்தான் உங்க வீட்டுக்கு வந்தனோ எனக்கும் தெரியல.
சரி.
வந்தவா எப்படி உங்க கண்ணில் பட்டேனும் தெரியல. ஏங்க நீங்களும் இதே ஊர் தான், நானும் இதே ஊர் தான். சின்ன பிள்ளைங்க நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்திருக்கோம்.
இல்லையடி, பாத்துருந்தா நான் அப்பவே தூக்கி வச்சு கொஞ்சிருப்பேனே. அப்படி சொல்லுடி, நான் பெரிய பையனா இருக்கும்போது சின்ன பையனா இருந்திருப்ப. இப்பவுமே இவ்வளவு அழகா கியூட்டா ஆப்பிள் போல மாதிரி இருக்க, அப்ப இன்னும் அழகா இருந்திருப்ப.
ஓ, அத சொன்னீங்களோ?
ஆமா ஆமாமா. இல்ல இப்பவும் கொஞ்சுவேன். இல்ல இப்போ கூட தூக்கி வச்சு கொஞ்சணும்னா
வேணாம், இந்த பார்வை வேண்டாம்.
அக்கறைக்கும் இக்கரைக்கும் கோட்டை கெட்டவா?
ஒண்ணு வேண்டாம், கண்ணு நோண்டிடுவேன், இப்படி பார்க்காதீங்க.
இல்லடி, நான் அப்படி சொல்ல வரல. இப்போ கூட உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம்னா நல்லா கொஞ்சுவேன்.
வேண்டாம், இப்படி பார்க்காதீங்க.
இல்லடி, நல்ல நேரம் இல்ல, இடம் நல்லா இருக்கு, சூழ்நிலையும் நல்லா இருக்கு. நம்ம ரெண்டுத்துக்கும் என்ன, அதான் உன் வீட்டுக்கும் இல்ல நம்ம புருஷன் இல்லடி, அது வந்து
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ப்ளீஸ் வா.
வேண்டாம் சொல்லிட்டேன்.
உன்கிட்ட கெஞ்ச மாட்டேன், வாடி.
இப்ப நான் போன அரைங்குறையமா முடிச்சிருக்க மந்திரத்தை நான் எப்படி முடிக்க? இவகிட்ட போனா விடிய விடிய பேசிக்கிட்டே போவேன். நடக்காத அந்த காரியம். இங்க பாருங்க, நீங்க போங்க, நான் ஒரு 1 மணி போல வாரேன், சரியா?
ஆ, அது அப்போ பேசிக்கலாம், வா.
கொன்னுருவேன்.
கண்ணாடி அழகா இருக்கு, வா.
எங்க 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 எங்க?
அங்கங்கங்க அங்கங்கங்க போலாங்கங்க, வாங்க.
இல்லைங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க.
அதை விட முக்கியமான வேலை தாண்டி, வா.
எப்படி சொல்லி புரிய வைக்கின்றலையே, கண்ணை நோண்டிவேன். உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஆமா, அதே மந்திரத்தை அரிகுறைவா முடிச்சிருக்கேனே, அது கோர தாண்டவம் ஆடிருமே. இப்ப என்ன பண்ண, இதை கலட்டி விடணுமே. ஏங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப்புங்க.
பிரேக்கப்பு?
Yes, breakup. 1 மணிக்கு அப்புறமா சேர்ந்துக்கலாம், ஓகே?
அதுக்கு முன்னாடி நீ ஏதோ வேண்ட வேலை பார்க்க போற. அது வரைக்கும் பிரேக்கப். உன்னெல்லாம் பேச விட்டேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான். இவெல்லாம் கெஞ்சிருக்கவே கூடாது. பொய்யால அழகு போல பப்பாளி பழம் மாதிரி அம்புலி பாசு மாதிரி பொண்டாட்டி கிடைச்சிருக்காளே, கொஞ்சம் கெஞ்சி ஒண்ணு பார்த்தா 1 மணி வரைக்கும் அதுக்கு வேண்டாத வேலையை தான் இருக்குது. அதை முடிக்கிறதுக்காக பிரேக்கப்பா. நான் உனக்கு எப்படி பிரேக்கப் கொடுக்கன்னு பாரு.
பிரேக்கப் வேற மாதிரி இருக்குமே. இங்க பாருங்க, அந்த டாபிக்கே வேண்டாம்.
இல்லடி, பிரேக்கப் பண்ணல நான் முடிவு பண்ணிட்டேன்.
அத்தி பிரேக்கப் பத்தி தெரியாம நான் வேற இதை வார்த்தை விடுவேனா? அத்தி, இதை நான் மறந்து வார்த்தை விட்டுட்டேனே. எங்க பிரேக்கப்புங்க வார்த்தைலாம் வேண்டாங்க, அதை நான் வாபஸ் வாங்கிட்டேங்க.
இல்ல, நான் பிரேக்கப் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். பிரேக்கப் கொடுத்துடட்டுமா?
அத்திங்க நிறைய இருக்கு, பிரேக்கப்புக்கு என்ன அர்த்தமே தெரியாது. எங்க இந்த கோடு வேர்டு நமக்கு மட்டும் தானே தெரியும்.
சத்தியமா நம்ம ரெண்டுத்துக்கு மட்டும் தான் தெரியும்.
அப்பா, ஏங்க பிரேக்கப் வேண்டாங்க.
எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு பிரேக்கப் பிரேக்கப்
நோ பிரேக்கப்.
பிரேக்கப் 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 கொடுத்துரு ஓடி பிரேக்கப் டி.
வேண்டாம்.
பிரேக்கப் அப்படியே பிரேக்கப் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
அத்தி வேலைய ஆரம்பிச்சுட்டு நினைக்க.
என்ன சத்தம் அது?
அத்தி அது சத்தம் வித்தியாசமா இருந்துச்சு. கல்லறையில திறக்கு நினைக்க. அதுல அப்படித்தானே போட்டிருந்துச்சு, கல்லறையில இருக்க பேயெல்லாம் வெளியில வரும்னு போட்டிருந்ததே.
என்ன சத்தம் அது? யாரு? இல்ல கவின்,
அத்தி செத்து. இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ யாருக்கு தெரியும். என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டேன்.
இல்ல கவின், இல்ல சாரான்.
என்னங்க?
சரி பயப்படாத, ஒண்ணும் இல்ல. தோட்டக்காடுல காட்டுல அப்படி சத்தம் கேட்டிருக்குமா இருக்கும். அந்த மரம் அசைறது அப்படி சவுண்டு கேட்டிருக்கும். சரி வா, உள்ள போயிடலாம்.
என்னங்க?
நம்ம பிரேக்கப் வச்சுக்கலாம் வா. அங்க ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன், நம்ம அங்க போயிடலாம்.
ஏங்க நான் ஒண்ணு சொல்லணுங்க.
பிரேக்கப் பிரேக்கப் பிரேக்கப். நான் இப்ப பிரேக்கப் மூட்ல தான் இருக்கேன், வா.
ஐயோ, நான் சொல்ல வரத காது கொடுத்து கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். எங்க நான் சொல்ல வரத காது கொடுத்து கேட்பீங்களா மாட்டீங்களா?
வாய் திறந்த உன் வாயில பிரேக்கப் புட்டுரு, ஒழுங்கா வந்து.
என்னங்க?
Breakup breakup breakup.
அப்பா, எப்படியோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். எப்படியாவது அந்த பூஜையை பண்ணி முடிச்சிட்டோம்னா நிம்மதியா இருக்கலாம். இந்த இசை பவுல எப்படியாவது வந்துருதேன்னு சொல்லிச்சுதே, ஆளை காணோம். இசை, இசை, இது இசை சவுண்ட் இல்லையே. இசை, எட்டு இசை. அடி இசை, சும்மாவே நான் பியாய் பீதியில நின்னுட்டு இருக்கேன். நீ கூட கொஞ்சம் பியாய் மாதிரியே கத்தாத, கேட்டியா? அடி எங்கடி இருக்க? அடி அரைங்கரைமா முடிச்சிருக்கோம். அதுல என்னென்ன போட்டிருந்து நீ வாசிச்சல்ல. அரைங்கரைமா முடிச்சா என்ன ஆகும்னு தெரியுமில்ல. சீக்கிரம் வா, மிச்சத்தை முடிச்சிருவா. அப்பதான் கல்லறை திறக்காதான். எட்டி இசை, எட்டி இசை, இங்க தானே சத்தம் கேட்டுச்சுடி. இசை, என்ன பயம் கொட்டத. இவர் உங்க மாமா பிரேக்கப் கூட்டவ. நான் அது கூட வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அது கூட வேண்டான்னு மந்திரத்தை முடிக்கலான்னு வந்திருக்கேன். என் கோவத்தை கிளப்பிடாத, ஒழுங்கா வெளியில வா. இசை, பயங்காட்டாம வெளியில வா. நீங்க தான் இருக்கன்னு எனக்கு தெரியும். என்ன பயங்காட்டாத சொல்லிட்டேன். ஓ பயங்காட்டுறதுக்கெல்லாம் பயப்படுறவ நான் கிடையாது, கேட்டியா? நீ இப்படி என்ன பயங்காட்ட கூடாது, சரியா? இசை,
எங்க தானே சவுண்ட் கேட்டுச்சு?
இங்க இப்படியான்னு பாரு.
இதே சவுண்ட் தான், இதே சவுண்ட் தான்.
இங்க இருந்து தான் வந்தது, நான் தான் கொடுத்தேன்.
அப்பாடா, அப்பா போயாச்சு, இனி பிரச்சனை இல்ல. போய் அந்த பூஜையை முடிச்சிட வேண்டியதா. ஐயோ, யாரோ வர மாதிரி இருக்குதே. ஐயோ, யாரு வராங்கன்னு தெரியலையே. ஆமா, நான் தூங்கிட்டேன், யாரும் என் ரூமுக்கு வர மாட்டாங்களே, நான் முழிச்சிருவேனே. அதையும் மீறி யாருப்பா உள்ள வரா?
இசை.
என்ன சோதிக்கிட்டுக்கிட்டே வருவாங்க போலுக்கு. ஆமா, இவங்களா?
இசை, இசை, தூங்கிட்டியா?
கூப்பிடுற தண்ணியே சரியில்லையே. இன்னைக்கு நான் பூஜையை முடிச்ச மாதிரிதான்.
இசை.
என்னன்னு கேட்டுறக்கூடாது.
இசை. ஐயோ, இன்னைக்கு பார்த்து தூங்கிட்டாளே. எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது போலுக்க. பேசிட்டு இருக்கலான்னு வந்தேன். பாட்டி, ஓய், எனக்கு வேற இன்னைக்கு மண்டைக்கு கிறுக்கு பிடிக்குதே. இசை. சொல்லிட்டு தானடி போனேன். இசை.
சத்தம் கொடுக்க கூடாது.
ஏய் மொழி, பிறகு தூங்க வைக்கிறேன்.
பேச்சு சரியில்லை.
ஓய் மொழி, பிறகு தூங்க வைக்கிறேன். பிறகு தூங்கலாம். இங்க உனக்கு சாக்கெட் வாங்கி வந்திருக்கேன் பாரு. ஐயோ இசை, சரி தூங்கட்டும். சரி சரி தூங்கு.
என்ன?
தூங்கல.
தூங்கிட்டேன்.
பரவாயில்ல.
என்ன இது?
அது இல்ல.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, எனக்கு தூக்கமா.
ம், ம். ஓய், முட்டு முட்டு ஆ?
நோ, முட்டு முட்டு நோ.
ம்ஹும். முட்டு முட்டு முட்டு.
நோ, முட்டு முட்டு வேண்டாம்.
ப்ளீஸ், முட்டு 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 முட்டு. என் தங்கோல, முட்டு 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 முட்டு.
அதே முட்டு முட்டை, நான் 1 மணிக்கு பூஜையை முடிக்கணுமே. நோ, முட்டு முட்டு.
ப்ளீஸ், கெஞ்ச வைக்காதடி. நல்ல புள்ள, அதான் முழிச்சிட்டல.
முழிச்சத்துனது நீங்க.
சரி, அதுக்கு என்ன, முழிச்சிட்டல, வா. முட்டு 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 முட்டு.
வேணா.
ம்ஹும். வேணும்டி. முட்டு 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 முட்டு. முட்டு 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 முட்டு.
வேணா.
அதெல்லாம் முடியாதுடி. முட்டு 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 முட்டு.
குரங்கு.
காலடி, முரட்டு காலை.
அதான் ஊம கொசும வேலை பார்த்துச்சு பாருங்க.
அது ஓய், சொல்லி கட்டாதடி. இங்க பாரு, பாயும் புலி கட்டியா?
சிரிக்கிற பாரு.
ஊருக்கு சண்டியா இருந்தாலும் வாங்கிட்ட மட்டும்.
என்கிட்ட மட்டும்.
ஆ, விளக்கம் கொடுக்குறேன். முட்டை முட்டை.
ஃபர்ஸ்ட் விளக்கம்.
அதுதான் சொன்னேன்.
சீ.